தந்தை பெரியாரின் நூத்தி நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஆண்டிப்பட்டி நகர் திராவிடர் கழகம் சார்பாக இருபத்தி மூன்றாம் ஆண்டு குருதி கொடை முகாம். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தனியார் மண்டபத்தில் தந்தை பெரியாரின் நூத்தி நாற்பத்தி ஆறாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஆண்டிப்பட்டி நகர் திராவிட கழகம் சார்பில் குருதி கொடை முகாம் நடைபெற்றது. முகாமிற்கு ஆண்டிப்பட்டி பேரூராட்சி சேர்மன் சந்திரகலா தலைமை தாங்கினார். முன்னாள் சேர்மன் ராமசாமி மற்றும் திராவிடர் கழக மாவட்ட தலைவர் சுருளிராஜ், துணைத் தலைவர் நாகராஜ், மாவட்ட காப்பாளர் ரகுநாதன், பொதுக்குழு உறுப்பினர்கள் பேபி சாந்தா, அன்புக்கரசன், தேசிய நல்ல ஆசிரியர் விருது பெற்ற ஓய்வு பெற்ற ஆசிரியர் தில்லை நடராஜன், மன்னர் மன்னன், சமூக ஆர்வலர் மீனாட்சி சுந்தரம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முகாமை உலக அமைதி குழு பசுமை தேனி நிர்வாகி சர்ச்சில் துரை துவக்கி வைத்தார். இந்த ஆண்டு ரோட்டரி கிளப் ஆஃப் ஆண்டிப்பட்டி அமைப்பினர் முகாமில் கலந்து கொண்டனர். இந்த அமைப்பின் சார்பில் ரோட்டரி கிளப் தலைவர் பழனிக்குமார், செயலாளர் சபரிநாதன், மேஜர் டோனர் ரமேஷ்குமார் மற்றும் பிரேம்குமார், சிந்தியா ஆகியோர் கலந்து கொண்டனர். நோபல் டோனர்ஸ் கிளப் சார்பில் மணிகண்டநாதன், அன்னக்கொடி, ஆண்டிச்சாமி ஆகியோர் கலந்து கொண்டனர். பெரியகுளம் அரசு தலைமை பொது மருத்துவமனை மருத்துவர் த பாரதி தலைமையிலான மருத்துவ குழுவினர் குருதி பெறும் மேற்கொண்டனர்.